வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். யாழ் கொக்குவில் தொடருந்து நிலையத்தின் செயல்பாடுகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. கொக்குவில் தொடருந்து நிலையத்தின் அதிபர் நிதி மோசடியில் ஈடுபட்டதாக கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளுக்கு அமைய குறித்த தொடருந்து நிலையம் முத்திரையிடப்பட்டு மூடப்பட்டுள்ளதாக தொடருந்து திணைக்கள பிரதி முகாமையாளர் MJ Indipalaga தெரிவித்துள்ளார். அதே நேரம் குறித்த தொடருந்து நிலையத்தின் அதிபர் பணிக்கு சமூகம் அளிக்கவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் கோப்பாய் காவல்துறையில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கொக்குவில் தொடருந்து நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதால் பயணிகள் தமது பயணச்சீட்டுகளை யாழ் தொடருந்து நிலையத்திற்கு சென்று பெற்றுக்கொள்ள முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. tamil தேசிய கூட்டமைப்பின் தலைவர் இரா சம்பந்தனுக்கு சம்பளத்துடனான 3 மாத விடுமுறை வழங்குவதற்கு நாடாளுமன்றத்தில் முன்மொழியப்பட்டுள்ளது. இரா சம்பந்தன் சுகவீனமிட்டிருப்பதால் அவருக்கு விடுமுறை வழங்குமாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் லக்ஷ்ம கிரியெல்ல கோரிக்கை விடுத்த நிலையிலேயே இந்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இந்த தீர்மானத்தை tamil தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் சார்ல்ஸ் நிர்மலநாதன் ஆதரித்துள்ளார். உத்தேச மின்சாரத்துறை திருத்தச் சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. வலுசக்தி அமைச்சர் கஞ்சன விஜயசேகரா குறிப்பிட்ட சட்டமூலத்தை நாடாளுமன்றத்தில் முன்வைத்தார். உத்தேச மின்சாரத்துறை சீர்திருத்தங்கள் இலங்கை மின்சார சபை சட்டம் மூலமாக மாற்றப்பட்டு கடந்த 17ஆம் தேதி வர்த்தமானியில் வெளியிடப்பட்டது. இதற்கு அமைய இன்றிலிருந்து எதிர்வரும் 2 வாரங்களுக்கு அதன் சட்டப்பூர்வ தன்மை உயர் நீதிமன்றத்தில் பொதுமக்களால் சவாலுக்கு உட்படுத்த முடியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இறக்குமதி செய்யப்படும் பால்மாவின் விலையை மீண்டும் குறைப்பதற்கு சங்கம் என்ற ரீதியில் தீர்மானம் எடுக்கவில்லை என பால்மா இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. பால்மாவின் விலை திருத்தம் தொடர்பில் உத்தியோகபூர்வ கலந்துரையாடல் எதுவும் இடம்பெறவில்லை என பால்மா இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். கடந்த மாதம் 400 கிராம் பால்மாவின் விலையை 60 ரூபாவாலும் 1 கிலோ பால்மாவின் விலையை 150 ரூபாவாலும் குறைப்பதற்கு பால்மா இறக்குமதியாளர்கள் நடவடிக்கை எடுத்திருந்தன. எவ்வாறாயினும் 25ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் வகையில் மீண்டும் பால்மாவின் விலையை குறைப்பதாக நியூசிலாந்திலிருந்து பால்மாவை இறக்குமதி செய்யும் நிறுவனம் ஒன்று அறிவித்திருந்தது. இதன்படி இறக்குமதி செய்யப்படும் 1 கிலோகிராம் பால்மா பொதியின் விலையை 250 ரூபாய் முதலும் 350 ரூபாய் வரையிலும் 400 கிராம் பால்மா பொதியை 100 ரூபாய் முதல் 140 ரூபாய் வரையிலும் குறைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இது தொடர்பான அறிக்கைக்கும் பால்மா இறக்குமதியாளர் சங்கத்திற்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என பால்மா இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் கல்வி பொது தராதர சாதாந்தர பரீட்சைக்கான மேலதிக வகுப்புகள் மற்றும் கருத்தரங்குகள் இம்மாதம் 30ஆம் திகதி நள்ளிரவு முதல் இடைநிறுத்தப்படும் என பரீட்சைகளின் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எதிர்வரும் மே மாதம் 6ஆம் திகதி முதல் 15ஆம் திகதி வரை சாதாரணதர பரீட்சை நடைபெறவுள்ளது. இதற்கு அமைய இம்மாதம் 30ஆம் திகதி நள்ளிரவு 12 மணி முதல் மேலதிக வகுப்புகள், கருத்தரங்குகள், செயலமர்வுகள் உள்ளிட்டவை இடைநிறுத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பரீட்சைக்கான மேலதிக வகுப்புகளை ஏற்பாடு செய்தல், அதனை நடத்துதல், கருத்தரங்குகளை நடத்தல், மாதிரி வினா பத்திரங்களை அச்சிடுதல் மற்றும் விநியோகித்தல் போன்றவற்றிற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் நடைபெற்ற உயர்தர பரீட்சையின் பெறுபேறுகள் மே மாதம் இறுதியில் வெளியிடப்படும் எனவும் பரீட்சைகளின் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்தி. தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்து இனி இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். ரஷ்யாவிற்கு ஆயுதங்களை கொண்டு செல்லும் கப்பல் ஒன்று சீனாவில் நங்கூரமிடப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது தொடர்பான செய்மதி படங்களை ராய்ட்டர் வெளியிட்டுள்ளது. குறித்த சம்பவம் வடகொரியாவிலிருந்து ஆயுதங்களுடன் ரஷ்யாவிற்கு செல்லும் என நம்பப்படுகிறது. உக்ரைனுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையிலான போரில் சீனா ரஷ்யாவிற்கு ஆதரவு அளிப்பதாக அமெரிக்கா குற்றம் சாட்டியுள்ளது. இவ்வாறான பின்னணியில் அமெரிக்க ராஜாங்க செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் சீனாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். இந்த விஜயத்தின் போது குறிப்பிடப்பட்ட கப்பல் தொடர்பில் அவர் கேள்வி எழுப்புவார் எனவும் நம்பப்படுகிறது. ரஷ்யா பொருளாதாரத்தில் தொடர்ந்தும் வலுவாகவும் வேகமாகவும் வளர்ச்சியடைந்து வருவதாக அதிபர் விளாடிமிர் புட்டின் தெரிவித்துள்ளார். மாஸ்கோவில் வர்த்தக அமைப்பு கூட்டத்தில் கருத்து தெரிவித்த அவர், முன்னெப்போதும் இல்லாத வகையில் பல அந்நிய அச்சுறுத்தல்களையும் சவால்களையும் ரஷ்யா வெற்றிகரமாக எதிர்கொண்டு சமாளித்து வருவதாகவும் தெரிவித்தார். போருக்கு நடுவில் ரஷ்யாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி கடந்த ஆண்டு 3.6% அதிகரித்துள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்திரா காந்தியின் மரணத்திற்கு பிறகு தங்களது குடும்ப சொத்துக்களை காப்பாற்றிக் கொள்ளவே நடப்பிலிருந்து வாரிசு உரிமை வரி சட்டத்தை அப்போதைய பிரதமர் ராஜீவ்காந்தி ரத்து செய்ததாக பிரதமர் மோடி குற்றம் சாட்டியுள்ளார். மத்திய பிரதேசத்தில் நடைபெற்ற பரப்புரை கூட்டத்தில் கருத்து தெரிவித்த அவர், தங்களது சொத்துக்களை காப்பாற்றிக் கொண்ட காங்கிரஸ் தற்பொழுது வாரிசு உரிமை வரியை மீண்டும் கொண்டு வந்து மக்களின் சொத்துக்களை அபகரிக்க திட்டமிட்டுள்ளதாக கூறினார். மேலும் அக்கட்சியின் கொள்ளையடிக்கும் திட்டங்களுக்கும் மக்களுக்கும் இடையே பெரிய தடுப்பு சுவராக தாம் நிற்பதாகவும், நாட்டின் 80 கோடி பேருக்கு எவ்வித மத பாகுபாடுமின்றி இலவச ரேஷன் பொருட்களை பாஜக அரசு வழங்கியதாகவும் அவர் கூறினார். நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள். தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் இன்னும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுவது என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் நான் மலரவன். நன்றி, வணக்கம்.